வணக்கம். இப்ப நாம எந்த பகுதியில் இருக்கிறோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பேகப்பள்ளி பஞ்சாயத்துல கோவிந்த அக்ரஹாரத்திலிருந்து எழில் நகர் போகக்கூடிய பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில வந்து காலை நேரங்கள்ல வந்து அதிகமா டிராபிக் ஆகுது. குறிப்பா சொல்ல போனா இந்த பகுதியில வந்து சுமார் ஒரு 300க்கும் மேற்பட்ட கம்பெனி இருக்குதா வந்து இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதையில வந்து நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து வந்து போகுது. இதுல பாத்தீங்கன்னா பாதை வந்து முழுசுமாவே சேரும் சகதியுமா இருக்குது. இதுல வந்து இந்த கேபிள் வயிறு, அது இது, இந்த தண்ணி பைப்பு, இந்த மாதிரி வயரிங் போடும்போது மெக்கானிக் பொழுது பார்க்கறதுக்காக வராங்க. ஜேசிபி இயந்திரத்துல வேலை செஞ்சுட்டு முழுசா வந்து அந்த ரோடை வந்து பயன்படுத்தாம மறுபடியும் அப்படியே விட்டுறாங்க. இதனால வந்து இந்த மழை காலத்துல வந்து சேரும் சகதியுமாகுது. இந்த பகுதியில வந்து காலையில நேரத்துல வந்து மிக கடுமையான டிராபிக் நடக்கிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க போக முடியல, வேலைக்கு வர்றவங்க போறவங்க போக முடியல, கீழே நழுவி விழுறதா வந்து இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இந்த பகுதி மக்களை வந்து கேட்கலாம் வாங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் எம் பரமசிவம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், பென்னாகரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டம் பேகப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட எழில் நகர் செல்லும் சாலையில் குண்டும் குழியுமாக உள்ளது, சேரும் சகதியுமாக உள்ளது. பல முறை மாவட்ட ஆட்சியரிடமும் ஒன்றிய ஊராட்சி வட்டாட்சியரிடமும் பலமுறை மனு கொடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த பொதுமக்கள் இங்க வேலை வாய்ப்புக்கு செல்லும் வழியில் சிறு தொழில், குறு தொழில், இங்க வந்து நிறைய கம்பெனிகள் உள்ளது. இங்கு செல்லும் வழியில் மிக சிரமமாக உள்ளது. பள்ளி குழந்தைகள், பள்ளி வாகனங்கள் செல்லும் வழியில் சேரும் சகதியுமாக உள்ளது. இப்பொழுது இங்கு நாற்று நட்டால் கூட பயிர் வளர்ந்துவிடும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகள் இந்த சாலைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பெங்களூர் மெயின் சாலையில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சாலை மறியல் செய்வதற்காக ஒருமனதாக முடிவு செய்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.
డిస్టిక్ ఓసూరు తాలూకా బేగేపల్లి పంచాయతీలో ఇక్కడ 5, 6 వార్డ్ నంబర్ ఎలిన్ నగర్ పోయే రోడ్లో వచ్చి సుమారు 7 ఏళ్ళ నుంచి ఇక్కడ రోడ్డు వసతి లేదు. ఇక్కడ తెల్లారితే అయితే చిన్నోళ్ళు స్కూల్ పోయేదానికి, కంపెనీలు పోయే వాళ్ళకి సుమారు ఒక 500, 600 కంపెనీలు ఉన్నాయి. ఇది చాలా బాధపడుతుంది. దీన్ని ఇట్లా మేయర్కి, మన ఎమ్మెల్యే వాళ్ళకి ప్రతి ఒక్కరు ఇక్కడ వస్తారు, చూసుకొని పోతారు. దీన్ని మట్టుకు ఎవరు పట్టించుకోలేదు. ఈ పబ్లిక్ అంతా ఈ రోజు ఇక్కడ మీటింగ్ వేసినాము. ఈ సపోజ్ ఇక్కడ రాకుంటే, రోడ్ వేయకుంటే మెయిన్ పోయేసి మేము పబ్లిక్ డిస్టర్బ్ చేసేసిన లెక్క మేము మాట్లాడుతున్నాము, కోరుకున్నాము. ప్రతి ఒక్కటి ఇక్కడ ఒక వసతి లేకుండా ఉంది. ప్లస్ ఇంకొకటి వాటర్, ఆ మధ్య కేబుల్ వేసి ఆ వాటర్ లైన్ అంతా పగలగొట్టేసినారు. దాన్ని ఎవరు పట్టించుకోలేదు. దీన్ని కొంచెము రోడ్ రెడీ చేయాలని చెప్పి కోరుకుంటున్నాము.
సార్, ఈ రోడ్డు చూస్తే మీకు ఇట్లా ఉంది. వాళ్ళు దీంట్లో హైవేల చేస్తారు, ధర్నా చేసి రెడీ ఉన్నాము. కాబట్టి మీరు దయచేసి ఈ రోడ్డు అంతా ఏర్పాటు చేసి రెడీ చేసి ఇవ్వాలి క్లీన్గా. ఎలా అంటే స్కూల్ వాళ్ళు మూలంతా ఫ్యాక్టరీకి పోయి వాళ్ళంతా ఉన్నారు. కాబట్టి దయచేసి రోడ్డు రెడీ చేయండి అని చెప్పండి. అప్పాజీ.
பேகேப்பள்ளி பஞ்சாயத்து, ராஜேஸ்வரி லேஅவுட், எழில் நகர். எழில் நகர், பேகேப்பள்ளியிலிருந்து எழில் நகர் போகிற சாலை மிக குண்டும் குழியுமா இருக்கு. 7 ஆண்டுக்கு மேல ஆயிடுச்சு ரோடு போட்டு தார் சாலை அமைத்து. இப்போ ரொம்ப சேறு சகதி இருக்கனால பள்ளி குழந்தைகள், பொதுமக்கள், சிறு குறு தொழிற்சாலைக்கு செல்லும் பொதுமக்கள் செல்வதற்கு மிக சிரமமாக இருக்குது. நாற்று நடுற அளவுக்கு சேறு சகதி இருக்குன்னா வண்டியில கூட செல்ல முடியாத காரணத்தால் அதை மிக சீக்கிரமா செய்து கொடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கு இதை பொதுமக்கள் சார்பாக தெரிவிக்கிறோம். மிக சீக்கிரம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் மக்களுக்கு. வணக்கம். தங்கப்பாண்டி. அடுத்த கட்ட நடவடிக்கை இது சீக்கிரம் முடித்து கொடுக்கணும். அடுத்த கட்ட நடவடிக்கை மேலும் இந்த போராட்டம் அதிகமாக இருக்கும்னு நாங்க பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து.